வணக்கம். இப்போ வந்துட்டு ஒரு சில நேரங்களில் பார்த்திங்கன்னா பால் வந்து திரிஞ்சு போகும். ஸோ அந்த மாதிரி திரிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த திரிஞ்சு போன பாலை வந்து தயவு செஞ்சு கீழே கொட்ட வேணாம். அதை வந்து நம்ம நிறைய விதங்களில் யூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா பாலில் வந்து அந்த புளிச்ச ஸ்மெல் இருக்காது திரிஞ்ச பாலில். ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா தயிரில் வந்துட்டு ஊற்றி வச்சுக்கலாம். அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஒன்றும் வித்தியாசம் தெரியாது. இன்கேஸ் புளிச்ச ஸ்மெல் வந்துருச்சு, ஒரு மாதிரி தயிருக்கு உள்ளே ஊற்றுறக்கான டேஸ்ட் வந்து இதில் சரியில்லை அப்படின்னு சொன்னால் இந்த திரிஞ்சு போன பாலில் கொஞ்சம் தயிர் விட்டு உரையூற்றி வச்சுடுங்க. அதுக்கப்புறமா நம்ம அது ஒரு 4 or 5 hours கழித்து அது வந்து தயிர் மாதிரி ஆகிடும். பட் இருந்தாலும் நம்ம டைரெக்டாக சாப்பிட்றதுக்கு ஏதுவாக இருக்காது. ஸோ அதை வந்து நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம ஸ்கின்க்கு நம்ம அட்லீஸ்ட் இந்த ஏதாவது இந்த ஃபேஸ் பேக்கெல்லாம் வீட்டிலேருந்து நம்ம போடும்போது அந்த தயிரை வந்து அதுலேருந்து நம்ம சேர்த்திக்கலாம். தலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு அதை வந்து வீணாக போகாமல் நம்ம இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழிகளில் நம்மளால் வந்துட்டு யூஸ் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி மோர் குழம்புக்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வித்தியாசமோ இல்லை ரொம்ப டேஸ்ட்டில் டிஃப்ரென்ஸோ தெரியாது. ஏன்னா நம்ம அதை வந்து அடுப்பில் திருப்பியும் ஒரு அரைச்சி தான் நம்ம ஊற்றுவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அது வந்து டேஸ்ட்டுக்கு ரொம்ப வித்தியாசம் தெரியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம மோர் குழம்புக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பால் வந்துட்டு திரிஞ்ச பாலை வடிகட்டி இன்கேஸ் அந்த பாலோட டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு, அந்த புளிச்ச ஸ்மெல் வரல அப்படின்னு சொன்னால் அந்த திரிஞ்ச பாலை வடிகட்டி அதில் இருக்கிற தண்ணீரையும் நம்ம ஹேர்க்கோ இல்லை ஸ்கின்னுக்கோ அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். செடிக்கும் நம்ம ஊற்றிக்கலாம். அந்த தண்ணீரை வடிகட்டினது போக பேலன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு அடுப்பில் வச்சுட்டு அது கூட கொஞ்சம் சர்க்கரையை சேர்த்து கிளறிட்டே இருக்கணும். கொஞ்சம் நேரத்தில் அது வந்து ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறம் அதை இறக்கிடணும். இதில் வந்துட்டு மில்க் மெய்டு இல்லைனா வந்துட்டு க்ரீம் கலந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்லாம். இது வந்துட்டு ஒரு பால் சந்தி மாதிரி இருக்கும். அதே மாதிரி பால் வந்து திரிஞ்சு போகாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணலான்னா காய்ச்சும் போதே கொஞ்சம் ஒரு சில அரிசிகளை சேர்த்து நம்ம காய்ச்சணும் அப்படின்னா பால் வந்து திரிஞ்சு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.